ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க கூட தைப்பூசம் விளாக் தான் பார்க்க போறீங்க. தைப்பூசம் போனது போன மாசம் சீதா, நீ இப்போ வந்து விளாக் போட்டுட்டு இருக்கேன்னு தானே கேக்குறீங்க. மறந்துட்டேங்க, மன்னிச்சுக்கோங்க. அண்ட் இது ஒரு அழகான குட்டி விளாகா இருக்க போது. தைப்பூசம்க்கு நாங்க வந்து வீட்ல படைச்சிட்டு அதுக்கப்புறம் எங்க குலதெய்வ கோவிலுக்கு வந்து கிளம்புனோம். ஸோ அதை தான் நீங்க வந்து என் கூட சேர்ந்து ஒரு விளாகா பார்க்க போறீங்க. காலையில எந்திரிச்ச உடனே வெளியே வந்து பார்த்தா எங்க அம்மா அழகா கோலம்லாம் போட்டு இந்த பூலாம் பூ அப்புறம் பிரண்டை இதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து காய்கறிலாம் வச்சு படைச்சிருந்தாங்க. நான் பாருங்க மணி பத்தாகுது இன்னும் குளிக்காம சுத்திட்டு இருக்கேன். போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அம்மா கத்திட்டு இருந்தாங்க. சரின்னு வேகமா போயிட்டு குளிச்சுட்டு நானும் வேகம் வந்து சாமி கும்பிடுறோம். ஸோ இது வந்து எங்க வீட்டுல தான். இங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்ப போறோம். எப்பவுமே சாமி கும்பிடும்போது வந்து விவேக் தான் தேங்காய் உடைப்பாங்க. ரொம்ப அழகா ரவுண்டா வந்து உடைப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கும். தேங்காய் உடைக்கிறதுல என்ன சீதா இருக்குன்னு தானே கேக்குறீங்க. இல்லைங்க, சில டைம்ல வந்து தேங்காய் நம்ம வந்து கொஞ்சம் கோணல் மாணலா உடைச்சிட்டோம்னா அதுக்கு வந்து சில ஸ்- அந்த சாங்கியங்கள்லாம் சொல்லுவாங்க. கிராமத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அதை பத்தி தெரியும். நான் தேங்காய் பாருங்க ரொம்ப அழகா வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்க சாமி தான் கும்பிட்டோம். எங்க மாமியார், மாமனார் அப்புறம் எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. நாங்க வந்து இங்க இருந்து டைரக்டா எங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம். அப்படிதான் வந்து இன்னைக்கு பிளான் பண்ணிருக்கோம். எப்பவுமே லாங்கா டிராவல் பண்ணும்போது நான் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா எந்த ட்ரெஸ் இருக்குன்னு பார்த்து தான் அதை போட்டுப்பேன். இன்னைக்கு வந்து அந்த லெகின் எனக்கு ரொம்ப ரொம்ப டைட்டா இருந்துச்சு. எனக்கு கம்ஃபர்டபுளாவே இல்லை. பட் இருந்தாலுமே வந்து ஏதோ மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். கிராமத்துல எப்பவுமே வந்து சாமிக்கு படைக்கும்போது பூசணி இலை போட்டு தான் வந்து படைப்பாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாங்க தேடி எங்கேயுமே வந்து பூசணி கொடியே வந்து கிடைக்கல. அதனால எங்க அம்மா ரொம்ப நேரம் தேடி வாழை இலையிலே படைச்சிட்டாங்க. அதுவே வந்து எங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க சாமி கும்பிடும்போது, பூசணி இலை வந்து உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க பஞ்சாயத்துலாம் முடிச்சுட்டு நாங்க வந்து சாப்பிட வந்துட்டோம். சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, அதுக்கப்புறம் வந்து காராமணி எல்லா வகையும் காயெல்லாம் போட்டு ஆஹ் குழம்பு வந்து வச்சிருந்தாங்க. இப்பவே மணி வந்து பதினோரு மணிக்கு மேல ஆயிடுச்சு. எங்க அத்தை மாமாலாம் வந்து கோவில் கிட்ட வந்துட்டாங்கன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆஹ் நம்ம வீட்ல இருந்து எங்க குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்கு வந்து எப்படியும் ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மேல ஆகும். நாங்க இப்ப கிளம்புனாதான் வந்து போக முடியும்னு சொல்லிட்டு சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் நம்ம ரீசன்ட் ஸ்டோரிஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கும் ஒரு புது ஹெல்மெட் வந்து வாங்கிட்டேன். ஸோ ஹெல்மெட் போட்டுட்டு தான் வந்து இப்போலாம் நான் வெளியில போறேன். நீங்களும் போட்டுட்டு போங்க. கோவிலுக்கு வந்து two and half hours travel பண்ணதுக்கு அப்புறமா ரீச் ஆயிட்டோம். அத்தை, மாமா, எங்க சின்னத்தை, பெரியத்தை நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லார் கூடவும் சேர்ந்து சாமி வந்து நல்லபடியா கும்பிட்டோம். அன்னைக்கு தைப்பூசன்றதுனால நிறைய பேர் வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. ஒரே கூட்டமா இருந்துச்சுங்க. எங்க குலதெய்வ கோவில் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா வீட்டுக்கு வந்து வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவில். எங்க மாமியார் வீட்டு சாமி வந்து பாத்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். இந்த கோவில் உங்களுக்கு தெரியுமான்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து இங்க வந்திருக்கீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, நாங்க அடிக்கடி வந்து அங்க கோவிலுக்கு வந்து வருவோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பா நான் வரும்போது ஸ்டோரி போடுறேன். நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து ஏன் சீதா போட மாட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ். ஸோ இதுக்கப்புறம் எப்பவும் போல ரெகுலரா வந்து வீடியோஸ் போடுறேன். ஒரு ஒன் வீக் சரியா போட முடியல. பட் நம்ம சீதாஸ் லைஃப் ஸ்டைல் சேனல்ல ரெகுலரா தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.
இப்போ டைம் வந்து மூணு மணி ஆகுது. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, என்னடா இது ஒரு ஃபோட்டோ கூட இன்னைக்கு எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எல்லாரையும் நிக்க வச்சு ஃபேமிலி ஃபோட்டோ ஒண்ணு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நாங்க கிளம்பிட்டோம். ஸோ இந்த கோவில்ல இருந்து எங்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். அ அகைன் கோவில்ல இருந்து எங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஸோ இந்த பக்கம் எங்க வீடு, அந்த பக்கம் எங்க மாமியார் வீடு. சென்டரா தான் வந்து கோவில் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்காளம்மன் கோவில்ல நெறைய பேர் வந்து எங்கள மீட் பண்ணீங்க. ஸோ மீட் பண்ணி ரொம்ப நெறைய நல்ல விஷயங்கள்லாம் சொன்னீங்க. எங்களுக்கு அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அ எங்க போனாலும் இப்பலாம் வந்து நெறைய பேர் வந்து பார்த்து பேசுறீங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு. அண்ட் நெறைய பேர் வந்து நான் உங்கள பார்த்தேன். பட் வந்து பேசுறதுக்கு தயக்கமா இருந்துச்சுன்னு சொல்றீங்க. கண்டிப்பா எங்கேயாவது எங்கள பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா வந்து பேசுங்க. எங்களுக்குமே உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். So thank you so much. அப்புறம் மேல்மலையனூர் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மாரி நெறைய கடைத்தெரு இருக்கும். அந்த வீதி ஃபுல்லாவே வந்து நெறைய கடைங்கள் இருக்கும். எல்லாமே வந்து வளையல் கடை, பொம்மை கடை, அப்புறம் ஸ்நாக்ஸ் கடை, மாலை கடை பாருங்க எல்லாமே இருக்கும். ரொம்ப ரொம்ப எப்பவுமே என்கேஜிங்கா இருக்கும். அங்க போனா கண்டிப்பா ஏதாவது வாங்காம வரவே முடியாது. ஆனா நான் வந்து எதுவுமே வாங்கல. இப்போ டைம் வந்து நைட் ஏழு மணி ஆகுது. இப்பதான் நாங்க திருவண்ணாமலை கிரிவல பாதைக்குள்ள என்டர் ஆயிருக்கோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்து போக வேண்டியதுதான். செம்ம தலைவலியா இருந்துச்சு. அதனால வந்து ஒரு காஃபி குடிக்கலன்னு சொல்லி கும்பகோணம் டிகிரி காஃபி கிட்ட வந்து விவேக் கூட்டு போனாங்க. அங்க போனா சூடே இல்லங்க அந்த காஃபி. மொத்தமா ஆறி போயிருந்துச்சு. அது வாயில வச்ச பிறகு தான் தெரிஞ்சுச்சு. சரி ஓகே பரவால்ல வாயிலே வச்சாச்சு. இதுக்கப்புறம் எங்க அவங்க கிட்ட வேற சூடு பண்ணி தாங்கன்னு கேட்கறதுன்னு சொல்லிட்டு அப்படியே குடிச்சிட்டோம். மத்தவங்க எல்லாரும் முன்னாடி பின்னாடின்னு வேக வேகமா போயிட்டாங்க. அதனால யாரையுமே புடிக்க முடியல. நாங்க மட்டும் தான் வந்து காஃபி கடைக்குள்ள வந்துட்டோம். வீட்டுக்கு போய் மத்த எல்லாரையும் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப டயர்டா இருக்குங்க. ஸோ இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அழகான விளாக்ல உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Seetha and Vivek. Tada!